ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 13 நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 10. தேகம் ந அவருருத்சேகம் துக்க சோக பயாவகம் சர்வத்ராஷ்ய யதோ மிருத்யுர் மத்ஸ்யானாம் உதகே யதா. வெட் பை வேர்ட் மீனிங். தேகம் ஒரு ஜட உடலை, ந இல்லை, அவரு ருத்சே ஏற்க விரும்புகிறேன், அகம் நான், துக்க சோக பய ஆவகம் எல்லா வகையான துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் மற்றும் பயத்திற்கும் காரணமான, சர்வத்திர பிரபஞ்சத்தில் எங்கும் எப்போதும், அஸ்ய பௌதீக உடல்களை ஏற்றுள்ள ஜீவராசிகளின், யத என்ற காரணத்தால், மிருத்யு மரணம், மத்ஸ்யானா மீனின், உதகே நீரில் வாழும், யதா போல. டிரான்ஸ்லேஷன். ஒரு ஜட உடலை ஏற்றுள்ள மீன் ஒன்று மரண பயத்தினால் எப்போதும் மனதில் கவலையுடன் வாழ்கிறது. எனவே அத்தகைய ஒரு ஜட உடல் பிரபஞ்சத்தில் எல்லா வகையான துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் பயத்திற்கும் காரணமாக இருப்பதால் அப்படிப்பட்ட உடலை ஏற்க நான் விரும்பவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உடல் உயர் கிரகத்தையோ அல்லது தாழ்ந்த கிரகத்தையோ சேர்ந்ததாக இருந்தாலும் அது மரணமடைய வேண்டியதே. கீழ் உலகங்களில் ஒருவன் சீக்கிரமாக இறந்துவிடக்கூடும். மேலுலகங்களில் ஒருவன் மிக நீண்ட காலம் வாழலாம். ஆனால் மரணத்தை தடுக்க முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்வை பெற்றுள்ள ஒருவன் தவம் இயற்றி பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிற்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும். இதுதான் மனித நாகரிகத்தின் நோக்கமாகும். இது மிருத்யு சம்சார கர்த்மனி என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது அல்லது பகவத் தொண்டை பெறும்போதுதான் இதை ஒருவரால் செய்ய முடியும். இல்லையென்றால் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிற்கு உட்பட்ட ஒரு ஜட உடலை ஏற்று அழிந்து போக வேண்டி இருக்கும். இங்கு தரப்பட்டுள்ள உதாரணம் என்னவென்றால், ஒரு மீனுக்கு நீர் சிறந்ததொரு இடம். ஆனால் பெரிய மீன்கள் சிறிய மீன்களை விழுங்கிவிடும் ஆபத்து இருப்பதால் அவை மரண பயத்திலிருந்து விடுபடுவதே இல்லை. ஃபல்குனி தத்ர மகதாம், சிறிய ஜீவன்கள் பெரிய ஜீவன்களுக்கு உணவாகிறது. இதுதான் ஜட இயற்கையின் சட்டமாகும். அகஸ்தானி சகஸ்தானாம் அபதானி சதுஷ்பதாம் ஃபல்குனி தத்ர மகதாம் ஜீவோ ஜீவஸ்ய ஜீவனம். கையில்லா ஜீவன்கள் கையுள்ள ஜீவன்களுக்கு இரையாகிறது. காலில்லா ஜீவன்கள் நாலுகால் மிருகங்களுக்கு இரையாகிறது. பலம் குறைந்தது பலமுள்ள ஜீவனுக்கு உணவாகிறது. மேலும் பொதுவான விதி என்னவென்றால் ஒரு ஜீவராசி மற்றொரு ஜீவராசிக்கு உணவாகும். பாகவதம் முதல் ஸ்கந்தம் 13ஆம் அத்தியாயம் 47வது பதம் இதை விளக்குகிறது. ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனுக்கு உணவாகும் வகையில் இந்த ஜட உலகத்தை பகவான் படைத்துள்ளார். இதனால் வாழ்க்கை போராட்டம் எழுகிறது. பலமுள்ள உயிர் வாழும் என்று நாம் கூறினாலும் பகவானின் பக்தராகாமல் யாராலும் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஹரிம் வினா நைவ ஸ்ருதிம் தரந்தி. பக்தனாகாமல் பிறவிச் சக்கரத்திலிருந்து ஒருவரால் விடுபட முடியாது. பகவத்கீதையும் 9.3 இதை உறுதி செய்கிறது. அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்தமனி. ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் புகலிடம் கொள்ளாதவன் பிறவிச் சக்கரத்தில் மேலும் கீழாக மேலும் கீழாக சஞ்சரிக்க வேண்டி வரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில், அத்தியாயம் 13 நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.